நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவசர அவசரமாக நம்ம கார்த்தி போயின்னு இருக்காரு. எங்கடா போயின்னு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இத்தனை நாளாக என்னை நம்ப வச்சு ஏமாத்திட்டா அவளை நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டும் பண்ணிடுறாங்க. இதுதான்டா சாக்கா அந்த போலீஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதமோட ஃப்ரெண்டு இருக்கார்ல, அவரே நேரடியாக வந்து அஞ்சலியை கைதும் பண்ணுறாங்க. அஞ்சலி ஒரு பக்கம், ஐயோ கார்த்தி என் மேலே உங்களுக்கு பாசமே இல்லையா, என்னை விட்டு கொடுக்குறீங்களே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்க்க, நீ எல்லாம் பொண்ணு இல்லடி கம்முன்னு போயிரு, என்னை எப்படியெல்லாம் ஏமாத்திருக்க, என்கிட்ட நீ உண்மையாக சொல்லியிருந்தா கூட நான் மனசார உன்னை ஏற்றுன்னு இருந்தப்பேன், ஆனால் நம்ப வச்சு என்னை ஏமாத்திட்டே, அது மட்டும் இல்லாமல் அண்ணி மேலேயும் அண்ணன் மேலேயும் எவ்வளோ துரோகம் போட்டால், அது மட்டும் இல்லாமல் அண்ணியோட குழந்தைய அழிச்சது எனக்கு தெரிஞ்சு நீயா தான் இருக்கும், உண்மையை ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லி அதையும் நான் தான் பண்ணேன், நான் மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு காலில் விழுந்து கதற உடனே இதுக்கு மேலே எதுவும் உங்ககிட்ட பேச்சு இல்லை, என்னால் விட்டுடி சாமின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அவரே மூவ் ஆயிடுறாரு. சரி, அந்த மூவிங்லேயே ஒரு பக்கம் இவருக்கு மனசுக்கு கஷ்டமாக ஆயிடுறாரு. அஞ்சலியோட சாப்டர் இதோட முடிஞ்சிருமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சலியோட சாப்டர் இதோட முடிய போகிறது இல்லைங்க. நம்ம பைரவி வந்து அஞ்சலிக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. என்ன இருந்தாலும் அஞ்சலி என்னடா தப்பா பண்ணா, ஒரு தப்பு அந்த மாதிரி பண்ணல, அவளும் இனிமேல் அந்த வீட்டில் இருக்கட்டும், அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்கள் யாரு, இந்த மாதிரி சொல்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிடறாங்க. உடனே நம்ம கார்த்திக்கு குழப்பமா இருக்கு, என்னடா இது இந்த பைரவி இப்படி பேசுறான்னு. பைரவி ஆண்டி உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், எப்படியாவது அண்ணி அந்த வீட்டை விட்டு துரத்தணும், அதுக்கோசரம் அஞ்சலி கூட கூட்டணி வைக்கணும்னு சொல்லிட்டு தான் நீங்கள் முடிவில் இருக்கீங்க. என்னோட வாழ்க்கை நாசமாக போனான்னா எப்படி போனால் உங்களுக்கு என்ன, உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினச்சி என்ன நிறைவேறணும், உங்களோட பாயிண்ட் ஆஃப்ல எல்லாமே கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் பார்க்குறீங்க. உங்களோட அறிகுறி எந்த ஒரு அவர்கிட்டையும் எனக்கு தேவையில்லை, தேவையில்லாமல் பேச்சு என் வாயில எதனா வாங்கி கட்டி போகிறீங்க, அமைதியாக இங்கேருந்து போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, டேய் நீ யாரா சொல்கிற, இந்த வீட்டுக்கு எனக்கு உரிமை நான் சொல்லுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இலக்கியம் ஒரு பக்கம் கார்த்தி சைலண்டாக இரு, பெரியவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேளு, உன் இஷ்டத்துக்கு நீ பண்ணாத, அண்ணி நீங்கள் இப்படியே பேசி பேசி தான் உங்கள் வாழ்க்கை நாசமாக போயின்னு இருக்குது, சொன்னாலும் நீங்கள் புரிஞ்சு மாட்டீங்க, எந்த கதினா போங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமா பேசிட்டு அந்த ஃபோனை வச்சிடறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தாங்கன்னு தெரிய போகுது. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க வந்து கோவத்தோட உச்சியில் இருக்காங்க. எதனாலடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு எல்லாமே ஒரு காரணம் இருக்குங்க. அந்த காரணம் நேரம் எல்லாமே ஒரு நேரத்தில் வரும், அந்த சமயத்தில் எல்லாருக்கும் புரிதலும் வரும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம கௌதம் பிஸ்னஸ் ரீதியாக மிகப்பெரிய அடியை சந்திக்க போகிறாங்க. என்னடா அடி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவரு நல்லா தான் இருக்காரு, ஆனால் பிஸ்னஸ் ரீதியாக ரொம்பவே கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு துக்கப்பட்டு நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஸ்எஸ்கே பிளான் பண்ணிருக்கான். பிளான் பண்ணுக்கிறதோட மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்கே சரியான கூட்டணி வச்சு ஒரே அடியாக அடித்து ஓட விட்டுறணும்னு சொல்லிட்டு ஒரு சதி திட்டத்தில் இருக்கா. அது என்ன நடக்க போகுது, இந்த சதி திட்டம் முடிவுக்கு வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு ட்விஸ்டாகவே போயின்னு இருக்குங்க. பார்ப்போம் இது முடிவுக்கு வருமா வராதான்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு நல்ல நேரப்படி எல்லாமே நல்லா தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுளை வேண்டி ஒரு பக்கம் நினச்சிக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்களும் அதே மாதிரி நினைக்கிறீங்களா நினைக்கலையான்றது மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்க. சரி இப்படி அப்படி ஒரு பக்கம் நல்லது கெட்டது எல்லாமே வாழ்க்கையில் வருங்க. எதுவுமே நாம கெட்டதுன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாது, நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும், எல்லாத்தையும் நம்ம தாங்கிக்கிட்டால் மட்டும் தான் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தோட ஒரு பக்கம் போக, அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு போயிட்டு கார்த்திகிட்ட புரிதல் எல்லாமே புரிய வச்சிடறாரு. கார்த்திக் ஒரு பக்கம் புரிதல் வந்துடுது. ஓகே நீங்க சொல்லிட்டீங்கல்ல, இதுக்கு மேலே நான் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டேன், நான் மனசார ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புரிதலுக்கு வந்துடுறாங்க. பார்ப்போம் இதுக்கப்புறம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது, மேலும் மேலும் நல்லதாக நடக்குமா கெட்டதாக நடக்குதான்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.